Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மீனம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய யோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு பலன் எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் மீன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ அப்படி என்ன ஒரு எதிர்பார்க்காத பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத மீனம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா மீன ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. ஸோ இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மீனம் ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை பார்த்து பயனடைங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மீன ராசி நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு திருப்பங்கள் நடக்க போகுது, இதனால அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கண்டிப்பா இந்த காலத்திற்கேற்றவாறு மீன ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசி நேயர்களின் மீது நல்ல மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பா அதிகரிக்கும். அரசாங்க வகையில பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அரசாங்கம் மூலமாக நீங்க ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த காரியங்கள் நல்லபடியாக முடியலாம். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பணவரவு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கணிசமாக உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் இந்த காலகட்டத்தில் நிலவலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் கண்டிப்பா அதிகரிக்கும். ஸோ இதுவரை கணவன் மனைவிக்கிடையே ஏற்கனவே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதனால மீன ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்தும் போகலாம், அனுசரித்து போகலாம். இந்த மாதிரி நீங்க நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். உறவினர்களுடைய வருகையால் உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உறவினர்களிடம் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலனை தரலாம். அதே போல உங்களுடைய உறவினர்களிடம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் தக்க சமயத்தில் கிடைக்கலாம். சில மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். இந்த மாதிரி ஆசைகள் உங்களுக்கு ஏதாவது இருந்தா கண்டிப்பா இதனால நீங்க முயற்சிகளை செய்யலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ எந்தவித பயமும் இன்றி நீங்க கண்டிப்பா முயற்சிகளில் இறங்கலாம். அதே போல புதிய முயற்சிகளில் நீங்க செய்யும் போது கண்டிப்பா அதுல வெற்றி மட்டுமே உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. எதிரிகளின் தொல்லைகள் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்க வாழலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கபலமாக கண்டிப்பா இருப்பார்கள். ஸோ மீன ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு முயற்சி செய்யணும், ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க கண்டிப்பா செய்யலாம். நீங்க செய்கின்ற முயற்சிகள் நல்ல பலனையும் நல்ல முன்னேற்றத்தையும் இதனால உங்க வாழ்க்கைக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கலாம். வீட்டில் பொருள்கள் களவு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதனால மீன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து போறதுனால உங்க வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படாமல் தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லதுங்க. அதே போல இதுவரை உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகளில் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் ஏற்படலாம். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். ஸோ இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசி நேயர்களுக்கு பலவிதமான மாற்றங்களும் இருக்கு, பலவிதமான திருப்பங்களும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். அதே போல மீன ராசியில அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ஓரளவுக்கு முன்னேற்றமான ஒரு சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியலாம். அதாவது உங்க வேலையில எவ்வளோக்கு எவ்வளோ முன்னேற்றம் இருக்கோ அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான சூழல் தெரிய வரலாம். எதிர்பார்த்த சலுகைகள் தகுந்த நேரத்தில் ஆனாலும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சலுகைகள் மூலம் உங்க வாழ்க்கையை மாறக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் ஒத்துழைப்பை தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் அமையலாம். இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே உங்களுடைய அலுவலகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்த தடைகள் விலகலாம். நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடப்பதற்கான ஒரு அறிகுறி கண்டிப்பா தெரிய வரும். ஸோ இந்த காலத்திற்கு ஏற்ப உங்களுடைய கடின உழைப்பை நீங்க நேர்மையா கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கலாம். அதாவது பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
மீன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கலாம். விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்க போகுது. அதே போல மீனம் ராசி நேயர்கள் அரசாங்கத்திடம் நீங்க எதிர்பார்த்த லைசன்ஸ் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய முயற்சியை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசி நேயர்கள் செய்யலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு திருப்பு முனைய இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கைக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க ஏதாவது முயற்சி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய மீன ராசி பெண்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரி ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கணவரிடம் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலனை தரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உறவினர்களிடையே உங்கள் மீது மதிப்பு மரியாதையும் கண்டிப்பா அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். மீனம் ராசியில வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் நீங்க நேர்மையா கடினமா உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு சலுகைகள் கிடைக்குங்க. ஸோ இந்த காலத்திற்கு ஏற்றவாறு பெண்மணிகள் நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா பலவிதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கைக்கு நடக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பெண்மணிகள் கோபத்தை குறைத்து நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மீன ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மற்றும் பைரவர். இந்த தெய்வத்தை நீங்க தினசரி வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். அதே போல இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். அதே போல மீனம் ராசினியர்கள் அடுத்ததாக செவ்வாய் கிழமைகளில் முருக பெருமானுக்கு மனதார அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தருங்க. ஸோ இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான சூழலை இது ஏற்படுத்தும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை தடங்கள் கண்டிப்பாக நீங்களாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை மீன ராசி நேயர்கள் செய்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மீன ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன மாதிரியான திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.